ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான குக்கிங் வீடியோ பார்க்கலாம். எப்பவுமே ஒரே மாதிரி சட்னி செய்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வச்சு எடுத்துக்கங்க. இப்போ நான் நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது கூட வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது கூடவே நான் காரத்துக்கு ஏற்றாப்புல பழுத்த மிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பத்து பல் பூண்டு, மூணு துண்டு இஞ்சி இதெல்லாம் சேர்த்து கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட நான் மூணு பழுத்த பெரிய சைஸ் தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியும் நல்லா கொதைய வதங்கணும். இது நல்லா குழைய வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டே ரெண்டு சின்ன கொட்டை புளி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கிடுங்க. இது நல்லா அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். கொர கொரப்பாக அரைச்சி உங்களுக்கு வேணும்னா தாளிப்பு சேர்த்துக்கலாம், வேணான்னா அப்படியே சர்வ் பண்ணலாம். இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். Tata, bye bye.